நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்கான குரு பகவான் அதிசாரம் ஆதாயமா அபாயமா? அதாவதுங்க, அதுவும் ஆத்துக்காரருக்கா ஆத்துக்காரமாவுக்கா? வர அக்டோபர், இந்த அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 74 நாட்கள். இந்த 74 நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கின்றார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்கு தேர்ட் அண்ட் சிக்ஸ்த் லார்டு என்று சொல்லக்கூடிய 3க்கும் 6க்கும் உடையவர். அதாவது 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாவஸ்தானம், 6 என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம். இந்த இரண்டு ஆதிபத்தியத்திற்கு உரியவரான குரு பகவான் இப்போ என்னன்னா 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல வந்து உச்சமாகி அவர் அங்கே இருந்து 2 என்கின்ற குடும்பஸ்தானம், 4 என்கின்ற சுகஸ்தானம், 6 என்கின்ற வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம், இந்த 3 இடங்களையும் பார்க்கிறாரு. இது என்ன மாதிரி ஒரு காலகட்டம்? பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, ஏற்ற காலம், மேற்கொள்ள இருக்கும் செயல்முறை மற்றும் உகந்த இடம், இந்த ஐந்தும் குறைவில்லாமல் இருக்கிறதான்றதை பார்த்துக்கிட்டு ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு முறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அன்னம் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா அப்படிங்க? அன்னம் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா? அதாவது வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கலாமா? நம்பினவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யலாமா, பண்ணலாமா? கூடவே இரவல் சீலையை நம்பி இடுப்பு கந்தையை எரியாதே. இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் அதிசாரத்துல உங்களுக்கு ஏற்ற ஒரு நேரம். அதாவது திருக்குறள்ல அவர் சொன்ன மாதிரி இந்த 5 மேட்ருகள் அது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னாக்கா கர்மஸ்தானத்துல குரு பகவான் உச்சமாகி அவர் இந்த 74 நாட்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிரி புதிரியான ஒரு யோகங்கள் மாற்றங்கள் எப்படி எப்படியோ வருது. அதாவது வந்து உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க அப்படின்னாலே வந்து எப்பவுமே டபுள் the game தான், எல்லாமே வந்து டபுள் தான். அது வந்து ஒரு செருப்புக்கு 2 செருப்பு இருக்கும், ஒரு ஃபோனுக்கு 2 ஃபோன் இருக்கும், ஒரு டூத் ப்ரஷ்ஷுக்கு 2 டூத் ப்ரஷ் இருக்கும். பல்லு விளக்குறதுல கூட பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி மாற்றி தான் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே 2 இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். எப்பவுமே 2 எதிர்பார்ப்பீங்க நீங்கள். ஒன்றில் இப்படி இருக்கும், ஒன்றில் அப்படி இருக்கும், ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு யோகமான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 ஆக்ஷனில் போயிட்டு இருக்க உங்களுக்கு, டபுள் ஆக்ஷனில் இருக்க உங்களுக்கு இந்த 2 டபுள் ஆக்ஷனுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிற நேரமாக இருக்கும். உத்தியோகம் கூட பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி வந்து ஒரு வேலையில் இருப்பீங்க, அந்த வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலை பார்த்தீங்கன்னா நம்பர் 2 ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி குடும்ப மேட்ருகளும், அதாவது இது வந்து கணவன்களுக்கு ஆண்களுக்கு இது ஓகே, மனைவிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மனைவிகளுக்கும் ஏறக்குறைய அப்படித்தான், புரியுதுங்களா? அதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, கூட பார்த்தீங்கன்னாக்கா டியூஷன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கணக்கு எழுதிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டபுள் ஆக்ஷன், இந்த மாதிரி எல்லாமே டபுள் டபுளாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 5 மேட்ருகள் எண்ணி துணிக கருமம் துணிந்தமின் எண்ணுவது என்பது இலக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு உதிரிய ஒரு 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 இதுவரைக்கும் வந்து ஒரு உதிரியாக கடந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு கொத்தா ஒரு லம்சமா ஒரு தூக்கு தூக்குற நேரம். அது எப்படி தூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்தில் 74 நாட்கள் அந்த குரு பகவான் அதிசாரமாக ஆகிற நேர காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஆதாயம். அதாவது வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஒரு வாய்க்கும் கைக்கும் ஹேண்ட் டு மவுத்து போராடிட்டு இருக்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறணும். ஏதோ ஒரு யோகம் வந்து அடிக்கணும். எப்படியோ அது அது அந்த யோகம் அடிக்கிறது அப்படின்றது வந்து அது வந்து உத்தியோகத்தில் வருதோ, தொழிலில் வருதோ, இல்லை வந்து ஏதோ ஒரு முன்னோர் சொத்துக்கள் மூலமாக வருதோ, இல்லை வந்து ஒரு ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு நகைகள், அதாவது வந்து இது நீங்கள் நினைச்சே பார்த்துருக்காத ஒரு நகை. நம்ம தாத்தா மூட்டை ஆயி அப்பா எந்த காலத்தில் வந்து நம்ம நகை வச்சுட்டு போனோம், 1 கிராம் குண்டுமணி தங்கம் கூட வீட்டில் கிடையாது. எல்லாமே வாய்க்கு வயிற்றுக்கு தானே சரியா இருக்குது. வரதெல்லாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டே அழிச்சவங்களாச்சே நம்ம பரம்பரையில். டெய்லி வந்து எறா போறா சொரா கறிமீனா சாப்பிட்டு அழிச்சவங்களாச்சே நம்ம பரம்பரையை. நம்மளும் அப்படி தானே போயிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா தின்னு கெட்ட ராசின்னு கூட சொல்லலாம் துலாம் ராசியை. அந்த மாதிரி தானே போயிட்டு இருக்கிறோம். நமக்கு எங்கே இருக்குது நமக்கு வந்து எல்லாம் கிடைக்க போகுது இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா ஏதோ ஒரு அந்த காலத்து அழுகு பொட்டி. அழுகு பொட்டினாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 4 அடி இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2க்கு 2 சைஸில் வந்து ஒரு 4 அடி இருந்துகிட்டு இருக்கும். ஒரு 2க்கு 2, 2க்கு 3 சைஸில். அந்த அழுகு பொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட துணிமணிகள், அது இது பழைய துணிமணிகள், வேஸ்ட்டு கீஸ்ட்டு அதெல்லாம் இருக்கும். இந்த போய்க்கும் தூக்கி போடக்கூடாது, அதுக்கும் தூக்கி போடக்கூடாதுன்னு உங்கள் வீட்டுக்காரமா சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குள்ளே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பாம்பு போய் பூந்துருச்சு. பாம்பை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பசங்க சொல்லி, வீட்டில் குழந்தைகள் நண்டு சிண்டு சொல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதனடா வம்பா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஆளை விட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்களை விட்டு, அதாவது இந்த பாம்பு பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உஷாராக இருக்கணுமே அப்படின்ற மாதிரி பார்த்து அந்த பொட்டியை கொண்டு அப்படியே அழகாக தூக்கி கொண்டு போய் மொட்டை மாடியில் தூக்கி போட்டு அப்படியே கவுத்து போட்டு எல்லாம் பண்ணாக்கா பாம்பு ஓடுது. பாம்பு ஓடுது. ஆனால் என்னடான்னு பார்த்தாக்கா மின்னுது. அங்கே அடிக்கிற வெயிலுக்கு அந்த மொட்டை மாடியில் மின்னுது. என்னடான்னு பார்த்தாக்கா ஒரு பைய. அந்த பையில பார்த்தீங்கன்னா சுருக்கு பை. அந்த சுருக்கு பைக்குள்ள பார்த்தாக்கா அதுக்குள்ள ஒரு 50 சவரன் நகை, இல்லை 50 தங்க காசு. இந்த மாதிரி யாரு நம்ம ஆத்தா அப்பா தாயி ஆயி பூட்டை போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அதுலேயே ஒரு குறிப்பு ஒன்று எழுதியிருக்குது. என்னடா மேட்ரு அப்படின்னு பார்த்தாக்கா அது ஏறக்குறைய வந்து ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு விஷயம் இப்போ கையில் கிடைக்குதுங்க. இந்த பேரன், இந்த வம்சாவளி, இந்த பரம்பரை, இந்த வழியில் வந்தவங்க, நான் வந்து இதை பேசுகிறேன், நான் இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன், நான் இதை உங்களுடைய தாத்தன் அவனுடைய அப்பன் நான், உங்களுடைய பூட்டை நான் இந்த மாதிரி வந்து இதை வந்து நான் எடுத்து வைக்கிறேன். நான் இன்னைக்கு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 80 சவரன் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கே இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. இதில் வந்து வாயை கட்டி வயிற்றை கட்டி நான் சேர்த்து வச்சிருக்கேன், நம்மளுடைய வம்சாவளிக்கு இது பயன்படணும். இதை வந்து உங்கள் அப்பங்கிட்ட உங்கள் தாத்தங்கிட்ட, அதாவது உங்கள் அப்பனுடைய அப்பங்கிட்ட தாத்தங்கிட்ட சொல்லி இது பண்ணும்போது இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் வந்து நீ வந்து இந்த இடத்த வந்து இதை இந்த காசை கூட நான் வந்து ஒரு தொழில் பண்ணுறேன்னு கேட்கும்போது தொழில் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல. ஏன்னா உங்கள் தாத்தாவை நம்பி, ஐ மீன் என்னோட பிள்ளையை நம்பி கொடுத்தாக்கா அவன் எல்லாத்தையுமே வந்து ஆட்டம் ஆடி பாட்டு பாடி வேற மாதிரி விட்டுருவான், சரக்குக்கும் போயிடுவான், தேவையில்லாத சோக்குக்கும் போயிடுவான். அதனால் வந்து நான் சொல்ல விரும்பலை. அதனால் வந்து அவனுக்கும் தெரியாத இந்த நகையை வந்து தூக்கி இதுக்குள்ளே போட்டேன் நான். ஆனால் நிச்சயமாக இது என்னுடைய சந்ததிகளுக்கு என்னுடைய வம்சாவளிக்கு இது பயன்படும் அப்படின்ற மாதிரி போட்டு சுருக்கு பையில வந்து ஒரு 50 சவரன் நகை கிடைக்குது அப்படின்னாக்கா அது 50 சவரனும் 80 சவரனும் 25 சவரனும் இன்னைக்கு நகை விற்கிற வேலை என்னங்க, எங்கேயோ போயிடுச்சாங்க நகை. இந்த மாதிரி ஒரு யோகங்கள் போகங்கள் இதெல்லாம் வந்து ஒரு தூக்கு தூக்குன்னு தூக்குற நேரம் இப்போ வந்துருச்சு. சகோதரா சகோதரி பார்த்துக்கோங்க, முன்னோர் ஆசீர்வாதம் இல்லாத எதுவுமே நடக்காது வாழ்க்கையில. முன்னோர்கள்லாம் வந்து நம்மை காக்கும் எல்லை தெய்வங்களாக எல்லையில இருக்கிறவங்களே. அதனால அந்த முன்னோர் ஆசீர்வாதம்ன்றது அந்த ஆசீர்வாதம் மட்டும் இல்லாத ஒரு அனுசரணையாகவும் ஒரு அனுகிரகமாகவும் நாணய லேவாதேவியாகவும் உங்களுக்கு வந்து கையில வந்து கிட்டக்கூடிய காலங்கள் நேரங்கள் உருவாகும். இது நான் சொன்னது வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்த மேட்டர் சொன்னேன். இந்த மாதிரி வந்து எதிர்பார்க்காத பல வழிகளில் அதிரி புதிரியா நீங்க நினைச்சே பார்த்துருக்க முடியாது. சந்தர்ப்பமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது. அதாவது வந்து என்னடா இந்த மாதிரிலாம் நடக்குது வாழ்க்கையில. நம்ம இவர் Rajesh Ravindran sir astrologer film director சொன்னாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இல்லாத இருக்கின்ற மாதிரி சொல்லி இருக்கின்றதை வந்து பூஸ்டப் பண்ணி தூக்கி விடுறதுக்கு நம்ம ஆளே கிடையாதுங்க. நம்ம ஒரு நேர்மையான நியாயமான அஸ்ட்ராலஜர், புரியுதுங்களா? இருக்கிறத இருக்கிற மாதிரி அப்படியே செல்ல தெளிவா உள்ளங்கை நெல்லிக்கனி போல சொல்றது தான் நம்ம ஆள். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்படி போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் போறதுனால தான் திருக்குறள்ல திருவள்ளுவர் ஐயன் சொன்ன மாதிரி வந்து ஐந்துக்கும் ஏற்ற காலங்களை பார்த்து, அதாவது வந்து ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு ஏற்றது எல்லாமே இருக்குதான்றதை பார்த்து செய்யு. அதே மாதிரி அன்னமிட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா? அதே மாதிரி இரவர் சீலையை நம்பி இடுப்பு கந்தையை எரியாதே. இதுக்கும் ஒரு கால நேரங்கள், இது ஆதாயம் அபாயம், புரியுதுங்களா? ஏன்னா கர்மஸ்தானம். இன்னொன்று உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3க்கும் 6க்கும் உடையவர் அப்படின்னும் போது மனசு அப்படி தடுமாறும், அலபாயம், புரியுதுங்களா? ஏகப்பட்ட அப்படியே மனசு தடுமாற்றத்துல வந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்ற மாதிரி தெரியாது. அதாவது வந்து என்ன, அதாவது வந்து ஒரு விளக்கெண்ணெய் பாட்டில் முழுசா குடிச்சா கூட அந்த மன கொந்தளிப்பு வந்து நான் அடங்காது. அதாவது சரக்கு வந்து ஒரு ஃபுல்லாக அடிச்சா கூட வந்து மன கொந்தளிப்புன்றது இறங்காது, தீராது, ஓயாது. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாது. அதாவது வந்து ஒரு மனசு சஞ்சலம், அலைப்பாய்ச்சல்.
அன்னமிட்டவர் வீட்டில் கண்ணமிடலாமானா உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி நீங்க வந்து நடந்துக்கிற மாதிரி, அந்த மாதிரி நடந்து உங்களுடைய பேரு கெடுற மாதிரி, உங்களுடைய மான மரியாதை போற மாதிரி, உங்களுடைய அந்தஸ்து கெடுற மாதிரி, உங்களுடைய கௌரவம் குலையிற மாதிரி இதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதனாலதான் நான் சொன்னேன், இளவரசியை நம்பி இடுப்பு கந்தையை எரிந்து விடாதே. இந்த 74 நாட்கள்ல அதாவது வந்து அரசன் ரேஞ்சுக்கு, பேரரசன் ரேஞ்சுக்கு, ஒரு மகாராணி ரேஞ்சுக்கு நீங்க வந்து ஒரு வாழ்க்கையை நடத்தலாம். அதுக்கான காலங்கள் வந்து இந்த 74 நாட்கள்ல எப்ப வேணா வரலாம், இந்த அக்டோபர் 8ல இருந்து டிசம்பர் 20க்குள்ள. ஆனால் அதுவே வந்து நிரந்தரம்னு நினைச்சு அதுலேயே மயங்கிறாதீங்க, அதையே நம்பி இருந்துடாதீங்க. ஸோ இதை வரதை வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. ஆனால் மைண்டை வந்து தடுமாற்றத்துக்கு வரும், அதை வந்து அளப்பா செல்ல விடாத பார்த்துக்கோங்க, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா 6 குடையவராகவும் ஆகிறாரு, கர்மஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. அப்படின்னும் போது இது வந்து நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு தீமையான வாய்ப்புகளை, தீவினையான ஒரு சந்தர்ப்பங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வந்து ஃப்ரெண்டு வந்து நம்பி கொடுத்துருப்பாரு ஒரு 10 லட்ச ரூபாய, இல்லை ஒரு 10,000 ரூபாய, சிம்பிளாக சொல்றேன், அவங்கவுங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி. அது 10 லட்சமாக இருந்தாலும் 10,000 இருந்தாலும் 1 கோடியாக இருந்தாலும் பணம் பணம் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்ததுக்கு ப்ரூஃபும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க, அந்த வீட்டு பிள்ளையாவே நீங்கள் இருப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட கொடுத்துருப்பாப்ல, இதை வச்சு வையே, நான் டக்குன்னு வாங்கிக்கிறேன் நான். ஏன்னா வேற எங்கேயும் போட்டாக்கா நம்ம வந்து அது நிறையா ப்ராசஸ்லாம் இருக்குது, இன்னொன்று வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களும் தெரிஞ்சிடும், நான் வீட்டுக்கு தெரியாமல் செய்யலாம், நீ வச்சு வை அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட கொடுத்துருப்பாரு. அந்த பணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஆட்டையை போடலாமா அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும். புரியுதுங்களா? அந்த மைண்ட் அந்த கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுடைய கௌரவத்தை கெடுக்கிற மாதிரி சந்தர்ப்பமும் உங்களுக்கு உருவாக்கும். அதே மாதிரி உங்களுடைய கௌரவம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அது உங்களுக்கு வந்துடும். அதே அவர் அந்த கொடுத்த பணம் இருக்கு பாருங்க, அந்த 10 லட்சமோ 1 கோடியோ 10,000மோ, அதை நீங்கள் கேட்கும்போது திருப்பி கொடுத்துருந்தீங்க, திருப்பி நல்லபடியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு 10% உங்களுக்கு வரும். இது ஒரு ஆதாயம். அதாவது எப்படி பார்த்தாலும் ஒரு நாணய இல்லாதவி பொன்பொருள், காசு பணம் டப்பு துட்டு மணி மணி, இது வந்து உங்களுக்கு வந்து கையில் சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது வந்து அது நகையாக கூட வரலாம், இல்லை வந்து மண்ணாக கூட வரலாம். ஐ மீன் நகை மண்ணானாக்கா என்ன, அது ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கிடச்சி அந்த டாக்குமெண்ட் போய் பார்த்தாக்கா சுடுகாட்டுக்கு எதிர்க்கே இருக்குது நம்ம லேண்டு, அதனாலேயே நான் வந்து அதை விற்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பார்த்தாக்கா சுடுகாடுனா வந்து ஹைடெக் ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த இடத்துல பார்த்தாக்கா கிரவுண்டு பார்த்தாக்கா 80 லட்ச ரூபா போகுது. அந்த டாக்குமெண்ட் நடுவுலேயே காணோம். அது எங்கேயோ கைமாறி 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 அது சுடுகாட்டு லேண்டு சுடுகாட்டு லேண்டுன்ற மாதிரி சொல்லி சுடுகாட்டு லேண்டே வந்து அது சுடுகாடாவே போச்சு. நம்ம தாத்தா வாங்கி போட்டது வந்து அது வீணா மண்ணோட மண்ணாவே போச்சு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்ததை பார்த்தாக்கா இன்னைக்கு அங்கேருந்து ஒரு மீடியேட்டர் தேடி பிடிச்சி வந்து என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, அங்கே 4 கிரவுண்ட் இருக்குங்க உங்களுக்கு. 4 கிரவுண்ட்னாக்கா இன்னைக்கு என்னங்க 4 8 32, 3 கோடி 20 லட்சம் ரூபாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, என்னது கிரவுண்டு 80 லட்சமா? அதுவும் 4 கிரவுண்டா? இல்லையே, எங்க தாத்தா வாங்கினது அரை கிரவுண்டோ கால் கிரவுண்டோ, 4 கிரவுண்ட் இருக்குங்க. அவர் பேரை சொல்லி அவர் தானே இது? ஆமா அவரு தான். என்னங்க நானே சொல்றேன், எங்க தாத்தா டீல் பண்ணிட்டு இருந்தாருங்க அப்ப. எங்க தாத்தா தான் வாங்கி கொடுத்தது உங்க தாத்தாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க உங்க அப்பா வந்தாரு போனாரு, அப்பனா வந்து ரேட்டே ஏறல. ஏன்னா சுடுகாட்டுக்கு எதிர்க்கே இருக்கு லேண்டு. இன்னைக்கு சுடுகாடே ஹைடெக் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மனை வந்து 80 லட்ச ரூபாய்க்கு போகுதுங்க. நீங்க எதிர்க்க தானே இருக்கீங்க. எதிர்க்க வந்து அது 30 அடி ரோடு தள்ளி எதிர்க்க தான் இருக்கீங்க. 4 கிரவுண்ட் இருக்குங்க. பார்ட்டி கையிலே இருக்காங்க. அந்த ஏரியாக்காரங்களே பார்ட்டி கையில் இருக்காங்க. 80 லட்ச ரூபா போகுது. நீங்கள் வந்து நான் சொல்றத நம்பிக்கை இல்லை அப்படின்னாக்கா அவர் வந்து அவர் சொல்லுவார் அந்த மீடியேட்டர், நீங்கள் அங்கே அந்த ஏரியாவுக்கு போய் என்ன இதுன்றதை விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு அங்கே லேண்டு இருக்குன்றதே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் சாமி. சகோதரா சகோதரி, நீங்கள் மறந்தே போயிருப்பீங்கன்னா அது சுடுகாட்டு லேண்டு சுடுகாட்டு லேண்டுன்ற மாதிரி வந்து ரெஜிஸ்டர் ஆகி அப்படியே மனசில் பதிஞ்சு போய் நம்ம தாத்தா அப்படி வீணா பண்ணிட்டு போயிட்டான், நம்மளை ரோட் சீனில் விட்டு போயிட்டான், நம்ம அப்பா அதுக்கு மேலே ஒரு ஆகாவளி அவனும் இப்படி பண்ணிட்டு போயிட்டான். இன்னைக்கு நம்ம உத்தியோகத்துக்கு போய் வேலைக்கு போய் வேலை வெட்டிக்கு போய் வந்து சம்பளம் வாங்கினாதான் வீட்டு வாடகை கொடுத்து இந்த மாதிரி போயிட்டு இருக்குது நம்ம லைஃப். என்ன ஒரு காலத்துல ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் சூப்பராக இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தாக்கா இன்னைக்கு வந்து நம்மளை ரோட் சீனில் விட்டு போயிட்டானே, கைக்கு வாங்கி அலைய அலைய விட்டானே அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தாத்தா பண்ணது அந்த சுடுகாட்டு லேண்டுன்றது அது சுடுகாடு இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அது வந்து பொன் விளையும் பூமி. இன்னைக்கு வந்து ஆதாயம் தரும் சாமி அப்படின்ற மாதிரி ஆகி, மண்ணு எப்பவுமே சாமி தானங்க. மண்ணும் சாமி தான், பொண்ணும் சாமி தான், பெண்ணும் சாமி தானங்க. துலாம் ராசிக்கு சொல்லணுமா இந்த மாதிரி ஒரு அதிர்புதிரியான ஒரு யோகம் அடிச்சு 4 8 32 3 கோடி 20 லட்ச ரூபா வந்து எதில் இன்வெஸ்ட் பண்றது என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தெரியாத ஒரு வீட்டை கட்டின வீட்டை வாங்கினது போக பேங்க்ல வர 1 கோடி ரூபாயை போட்டு மாசம் 50,000 ரூபாய் வருமானம் வர மாதிரி பண்ணிட்டு பொண்டாட்டியை வேலைக்கு போறதை விட்டு நிப்பாட்டு, நீங்களும் வேலைக்கு போறதை விட்டு நிப்பாட்டு, ஜாலிலோ ஜிம்கானா தான் ஊட்டி கொடைக்கானல் கோவா டூரு தான். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் தேவையில்லாத வந்து உங்கள் மேலே ஒருத்தர் நம்பி வச்சிருக்க நம்பிக்கையை வந்து கெடுத்துக்கிற மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு உருவாகும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ இதுதான் ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் வந்து மனசு தடுமாறும். ஸோ இதுக்கு ஏற்ற காலமாக இப்போ வந்துகிட்டு இருக்கு சாமி. வந்ததை வரவில் வைப்போம், சென்றதை செலவில் வைப்போம் அப்படின்ற மாதிரி நல்லதை பிக்கப் பண்ணிக்கோ. நான் சொன்ன மாதிரி இந்த கெட்டதை வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் வந்து அதில் உஷாராக இருந்துக்குங்க. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் முறை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்தது ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.